Gudiyatham Marxist கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மோர்தானா அணை வளாகத்தில் சுற்றுலா தலம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு கட்சியின் வட்டச் செயலர் சிலம்பரசன் தலைமை வகித்தார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சாமிநாதன், சரவணன் ஆகியோர்கள் தொடக்க உரையாற்றினர். நிர்வாகிகள் குணசேகரன், குபேந்திரன், காத்தவராயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மோர்தானா அணை வளாகத்தில் குழந்தைகள் பூங்கா அமைக்க வேண்டும், நெல்லூர்பேட்டை ஏரியை சீரமைக்க வேண்டும், மீனூர் அக்ராவரம் இடையே கவுண்டன்யா ஆற்றின் குறுக்கே மேம்பாலம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன.
செய்து தர வேண்டிய ஆகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இந்த நிர்வாகத்திற்கு இருக்கிறது. அதை நோக்கி இந்த நிர்வாகங்கள் செல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த மக்களும் இந்த போராட்டங்களிலே இணைவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த நிர்வாகத்திற்கு சொல்ல நாங்கள் கட்சியின் சார்பிலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவதாக கௌண்டன்ய மகாநதியினுடைய அசுத்தங்கள் அங்கே இருக்கின்ற.